முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது விராட பருவம் பகுதி 26. தலைப்பு துச்சாசனன் ஆலோசனை. The Council of Duchasana, Virata Parva section 26, Mahabharata in Tamil. இது கோஹரண பருவம் 1. இந்த பதிவின் சுருக்கம்: துரியோதனன் தன் அவையோரின் ஆலோசனைகளை வேண்டல், கர்ணன் தனது ஆலோசனையை வழங்கல், துச்சாசனன் தனது ஆலோசனையை வழங்கல். இப்பொழுது விராட பருவம் பகுதி 26, துச்சாசனன் ஆலோசனை. இந்த பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். தன் ஒற்றர்களின் வார்த்தைகளை கேட்ட மன்னன் துரியோதனன் தனக்குள்ளேயே சிறிது நேரம் சிந்தித்த பிறகு தனது அவையினரிடம் கூறினான், நிகழ்வுகளின் போக்கை தெரிந்து கொள்வது கடினமாக உள்ளது. நம்மால் கண்டறியப்படாமல் அவர்கள், அந்த பாண்டவர்கள் வாழ வேண்டிய 13வது வருடத்தின் பெரும் பகுதி கழிந்துவிட்டது. மீதமிருப்பது மிகவும் குறைவு. எனவே பாண்டுவின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் எங்கிருக்கிறார்களோ அந்த இடத்தை கண்டுபிடியுங்கள். உண்மை, அதாவது சத்திய நோன்புக்கு தங்களை அர்ப்பணித்திருப்பவர்களான பாண்டுவின் மகன்களால் இந்த வருடத்தில் எஞ்சியிருக்கும் காலத்தையும் கண்டறியப்படாமல் உண்மையில் கழிக்க முடியுமானால் அவர்கள் தங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றியவர்களாவார்கள். பிறகு மதநீர் பாயும் பலமிக்க யானைகளைப் போலவோ கடும் நஞ்சு கொண்ட பாம்புகளைப் போலவோ அவர்கள் திரும்பி வருவார்கள். அப்படி வந்தால் கோபம் நிறைந்த அவர்கள் குருக்களுக்கு கொடூர தண்டனையை அளிப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. எனவே காலத்தின் தன்மைகளை நன்கறிந்த பாண்டுவின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் வலி நிறைந்த வேடங்களில் இப்போது இருப்பது போலவே நீடிக்கவும் தங்கள் கோபத்தை அடக்கிக் கொண்டு மீண்டும் கானகம் செல்லவும் நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளை காலந்தாழ்த்தாமல் எடுப்பதே உங்களுக்கு தகும். உண்மையில் நாடு அமைதியாகவும் எதிரிகளற்றதாகவும் எந்த குறைவும் இல்லாததாகவும் நாட்டிற்காக சண்டை நடவாதிருக்கவும் சண்டைக்கான அனைத்து காரணங்களையும் களையும்படியான வழிமுறைகளை பின்பற்றுங்கள் என்றான் துரியோதனன்.
துரியோதனனின் இவ்வார்த்தைகளை கேட்ட கர்ணன் துரியோதனனிடம் கூறினான், ஓ பாரதா, துரியோதனா, திறன் வாய்ந்தவர்களும் இன்னும் அதிக தந்திரமிக்கவர்களும் நோக்கத்தை சாதிக்க வல்லவர்களுமான வேறு ஒற்றர்களை விரைந்து அனுப்பு. நல்ல வேடந்தரித்து பெரிய நாடுகளிலும் மக்கள் நிறைந்த மாகாணங்களிலும் திரிந்து கற்றோர் சபைகளையும் மாகாணங்களில் இருக்கும் காண்பதற்கினிய இடங்களையும் அவர்கள் வேவு பார்க்கட்டும். அரண்மனைகளின் அந்தப்புறங்களிலும் சன்னதிகளிலும் புனித இடங்களிலும் சுரங்கங்களிலும் வித்தியாசமான பிற பகுதிகளிலும் நன்கு வழிகாட்டப்பட்ட ஆவலுடன் பாண்டுவின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் தேடப்பட வேண்டும். மாற்றுருவில் வாழும் பாண்டுவின் மகன்கள் அந்த பாண்டவர்கள் வேலையில் அர்ப்பணிப்பு கொண்ட நல்ல வேடந்தரித்த தேடுவதற்கான நோக்கங்களை நன்கு அறிந்த நல்ல திறன் வாய்ந்த அதிக எண்ணிக்கையிலான ஒற்றர்களால் தேடப்படட்டும். ஆற்றங்கரைகளிலும் புனித இடங்களிலும் கிராமங்களிலும் நகரங்களிலும் துறவியரின் இடங்களிலும் காண்பதற்கினிய மலைகள் மற்றும் மலை குகைகளிலும் அந்த பாண்டவர்கள் தேடப்படட்டும் என்றான் கர்ணன். கர்ணன் நிறுத்தியதும் துரியோதனனின் இரண்டாவது தம்பியும், அதாவது துரியோதனனுக்கு உடன் தம்பியும் துரியோதனனின் பாவச் செயல்களுக்கு கை கோர்ப்பவனுமான துச்சாசனன் தனது அண்ணனிடம் துரியோதனனிடம் கூறினான், ஓ ஏகாதிபதி, ஓ மனிதர்களின் தலைவா துரியோதனரே, நமது வெகுமதிகளை முன்கூட்டியே பெற்றுக்கொண்டு நாம் நம்பிக்கை வைத்திருக்கும் ஒற்றர்கள் மட்டும் மீண்டும் தேடச் செல்லட்டும். இதுவும் கர்ணன் சொன்ன வேறு யாவும் நமது முழு ஏற்பை பெற்றவையாகும். ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வழிகாட்டுதல்களின்படி மற்ற அனைத்து ஒற்றர்களும் இந்த தேடலில் ஈடுபடட்டும். அங்கீகரிக்கப்பட்ட விதிகளின்படி ஒவ்வொரு மாகாணத்திலும் தேடுவதில் இவர்களும் பிறரும் ஈடுபடட்டும். எனினும் பாண்டவர்கள் தொடர்ந்து சென்ற பாதையையோ அவர்கள் தற்போது இருக்கும் வசிப்பிடத்தையோ அவர்கள் மேற்கொண்டிருக்கும் தொழிலையோ கண்டுபிடிக்க முடியாது என்பது எனது நம்பிக்கை. ஒருவேளை அவர்கள் அந்த பாண்டவர்கள் நன்றாக மறைந்திருக்கலாம். ஒருவேளை அவர்கள் அந்த பாண்டவர்கள் கடலின் மறுபுறத்திற்கே சென்றிருக்கலாம். அல்லது தங்கள் பலத்திலும் வீரத்திலும் கொண்ட கர்வத்தினால் ஒருவேளை அவர்கள் காட்டு விலங்குகளால் விழுங்கப்பட்டிருக்கலாம்.
அல்லது அவர்கள், அந்த பாண்டவர்கள் ஏதாவது எதிர்பாரா ஆபத்தை அடைந்து ஒருவேளை நித்தியமாக அழிந்து போயிருக்கலாம். எனவே ஓ குருகுலத்தின் இளவரசே துரியோதனரே, உமது இதயத்திலிருந்து அனைத்து துயரங்களையும் அகற்றி உமது சக்திக்கேற்றபடி எப்போதும் போலச் செயல்பட்டு உம்மால் முடிந்ததைச் சாதியும், செய்யக் கருதும் காரியத்தைச் செய்யும் என்றான் துச்சாசனன். இத்துடன் விராட பர்வம் பகுதி 26 துச்சாசனன் ஆலோசனை இப்பதிவு நிறைவுற்றது.